நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சிக்கன் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி Pepper Chicken வீட்லேயே ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப வந்து டைமும் எடுக்காது, நம்ம பண்ணுறதுக்கு சீக்கிரமாகவே பண்ணிடலாம் நம்ம. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே சமயம் நீங்கள் சப்பாத்தி, தோசை, சாப்பாடுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சிக்கனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 1 கிலோ எடுத்துக்கோங்க. இந்த 1 கிலோ சிக்கன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா போன்லெஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த கொஞ்சம் எலும்போடு இருக்கும் பார்த்திங்களா கறி, அதை எடுத்தால நல்லாயிருக்கும் நமக்கு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு தனி மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிஞ்ச் அளவு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூனுன்றது டேபிள் ஸ்பூன் அளவு எடுக்காமல் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்பூன் அளவு எடுத்துகிட்டு அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட வந்து லெமன் வந்து ஆட் பண்ணணும். லெமனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெரிய லெமனாக இருந்தால் பாதி லெமன் எடுத்துக்கோங்க. சின்ன லெமனாக இருந்தால் ஒரு ஃபுல் லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் புழிஞ்சு விடும்போது பார்த்திங்கன்னா விதையை வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணிடாதீங்க, ரொம்ப கசப்பாயிடும். அதனால் வந்து விதையை ஆட் பண்ணாமல் இதை வந்து வெறும் தண்ணியை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன லெமனை வந்து ஃபுல்லாகவே இது பண்ணிட்டு தண்ணியை வந்து ஆட் பண்ணிட்டு இதோடு சேர்த்து ஃபுல்லாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா வந்து ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து இதை வந்து மூடி போட்டு நல்லா வந்து ஊற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சிருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக நம்ம சிக்கன் 65 பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 80% வந்து வேக வேக வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம ஃபுல்லாக வறுத்துட்டு அதுக்கப்புறமே அந்த மசாலா கலவையில் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து ஒரு முக்கால்வாசி வேகத்தில் வேக வச்சுட்டு நல்லா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம மற்ற விஷயம்லாம் நம்ம வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். வறுத்த சிக்கனை எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 50 ml வந்து குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பட்டை எடுத்துக்கோங்க, லவங்கம் எடுத்துக்கோங்க. இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து சோம்பு வந்து எடுத்துக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூனு. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா Kalpasi எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டார் பூ ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டாலே போதும். இது நல்லா வந்து கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து நல்லா நறுக்கி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வெங்காயத்தை அந்த எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய ஆட் பண்ணோம். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணோம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் நல்லா வெட்டிட்டு ஆட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி வந்து தக்காளியில் இருக்க அந்த நடுவில் இருக்க காம்பு ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு தக்காளியை இந்த மாதிரி பிச்சு போட்டுருங்க. 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 4 தக்காளி ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் பெரிய தக்காளி இந்த மாதிரி இருந்ததுன்னா 2 தக்காளி ஆட் பண்ணாலே போதும். நீங்கள் இந்த மாதிரி பிச்சு போட்டுருங்க. இதில் வந்து தண்ணி விடாமல் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து அதை ஆட் பண்ணோம். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த தக்காளி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக ஒரு உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணாலும் போதும். ஆட் பண்ணிட்டு இதை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா டொமேட்டோ பேஸ்ட்டு, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. தண்ணியும் நம்ம விடணும். அதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் இதை கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் இருக்க அந்த பச்சை வாசனை வந்து நான் கொஞ்சம் நல்லா போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலா வாசனை அந்த தக்காளி வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா இது பண்ணி மூடி போட்டு வச்சுட்டு ஒரு கொஞ்சம் நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசனைலாம் போக ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம டொமேட்டோ பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே கொஞ்சம் தண்ணியை விட்டு கொஞ்சம் கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அளவை பொறுத்த வரைக்கும் தண்ணியோட அளவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கைப்பிடி அளவு தண்ணி இருந்தாலே போதும். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து இதையும் நல்லா வந்து நம்ம குக் பண்ணோம். அதனால் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த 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 ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். நமக்கு இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சிருந்த சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே நல்லா வந்து கீழேருந்து நல்லா வந்து பெரட்டி விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாக அந்த சிக்கனில் வந்து நல்லா வந்து பரவ ஆரம்பிக்கும். இந்த சிக்கனை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சில்லி சிக்கன் மாதிரியே இருக்கும். நம்ம பெப்பர் நம்ம இது வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்லேருந்து நம்ம ஆட் பண்ணவே இல்லை. நம்ம இப்போ இதில் வந்து ஏன் பெப்பர் ஆட் பண்ணுறோன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணால் ரொம்ப கசப்பாயிடும். அதனால் வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. சிக்கனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக இருக்க மாதிரி நீங்கள் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சின்ன பீஸாக கூட நீங்கள் கட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். சின்ன பீஸாக போடும்போது கொஞ்சம் போன் இருக்க மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. போன்லெஸ் போடுறத விட போன் போடுறது தான் நல்லாயிருக்கும் நம்ம டேஸ்ட்டாக. இப்போ கொஞ்சமாக ஒரு கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொஞ்சம் நல்லா ஸ்மெல் இருக்கும் நல்லா. இதை வந்து போட்டுட்டு நல்லா வந்து இதையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு பெப்பர் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து அதிகமாக தேவைப்படுற மாதிரினா, பெப்பரோட அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுற மாதிரினா நீங்கள் 3 ஸ்பூன் கூட நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து பெப்பர் போடாமல் நம்ம பண்ணுறோம்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப கசப்பு தன்மை அதிகமாகிடும். அதனால் வந்து இப்போ வந்து லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அந்த எல்லாத்தையும் நல்லா அந்த மசாலாலாம் பரவுற அளவுக்கு ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து இந்த மாதிரி கைப்பிடி அளவு, 2 கைப்பிடி அளவு தண்ணி வந்து இந்த மாதிரி தெளித்து இது பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியை ஆட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சிக்கன் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தது பார்த்திங்கன்னா 80% தான் வெந்திருக்கும். இப்போ வந்து இந்த தண்ணி விட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம வேக வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம 100% நல்லா வந்து வெந்திருக்கும். தண்ணி ஆட் பண்ணிட்டு ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டாலே போதும், சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக வந்து Pepper Chicken வந்து ரெடி ஆகிடுச்சு. எப்பவும் போல் சிக்கன் எடுத்தால் ஒரே மாதிரி நீங்கள் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை வந்து நீங்கள் சாப்பாடுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், ப்ளஸ் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.